நமஸ்காரம் நண்பர்களே. இப்பொழுது நாம் முருகர் பாடல்கள் வரிசையில் திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா, அதாவது குமரகுருபர சுவாமிகள் அருளி செய்த இந்த அருமையான மகா மந்திரமான பாடலை சில பதிவுகள் மூலமாக நான் பதிவிடுகிறேன். இதில் மொத்தம் அறுபத்தோரு பாடல்கள் இருக்கின்றன. நான்கு வரிகளாக சொன்னால், இரண்டு வரிகளாக சொன்னால் அது நூற்றி இருபத்தி ரெண்டு பாடல்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். சின்ன சின்ன திருக்குறள் மாதிரி ரெண்டு லைன் இருந்தனா அந்த மாதிரி நூற்றி இருபத்தி ரெண்டு பாடல்கள் வருகின்றன. இந்த தமிழ் கொஞ்சம் நமக்கு கடினமாக இருப்பதால் இதற்கான விளக்க உரையை அந்தந்த பாடல் பதிவுடன் நாம் விளக்க உரையில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவு செய்கிறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு அதன் விளக்கம் தேவைப்பட்டால் அதையும் படித்து பயன் பெறலாம். குமரகுருபர சுவாமிகள் என்பவர் ஸ்ரீவைகுண்டத்தில் அவதாரம் செய்த ஒரு அருமையான முருக பக்தர். அவருக்கு குழந்தை பருவத்தில் ஐந்து வயது வரை பேச்சு வராமல் இருந்ததால் அவருடைய பெற்றோர்கள் அவரை திருச்செந்தூருக்கு அழைத்து வந்து முருகன் சன்னதியில் நிறுத்தி, முருகா, இந்த மாதிரி குழந்தைக்கு பேச்சே வரவில்லையே, என்ன செய்வது என்று அழுது புலம்பி வேண்டி முருகரிடம் மன்றாடி கேட்ட பொழுது முருகன் அவருக்கு அருள் அருளி செய்து, நீ என்னை பற்றிய பாட்டு பாடு என்று சொல்கிறாராம். அப்பொழுது இவரால் இந்த ஊமை, அதாவது படிக்க ப வார்த்தையே வராத அந்த குழந்தை என்ன செய்யும்? அவரால் பேசக்கூட முடியவில்லை. உடனே முருகர் தன் தோளில் இருந்த மாலையிலிருந்து ஒரு பூவை உதிர்த்து காட்டி, இந்த பூ மேல் ஒரு பாட்டு பாடு, பூ என்று ஆரம்பித்து என்று சொல்வது போல் அவர்களுக்கு தோன்றியதாம். அப்பொழுது அந்த குழந்தை பாட ஆரம்பித்து விட்டது. யார்? குமரகுருபர சுவாமிகள் பாட ஆரம்பித்து விட்டார். அதிலிருந்து அவர் இறக்கும் வரை முருகன் மீது பல பாடல்களை பாடியிருக்கிறார். இந்த பாடல் மிகவும் அருமையான ஒரு மந்திரம் போன்றது. எல்லா வகை நோய்களையும் விரட்டி அடிக்கக்கூடியது. குறிப்பாக இரத்த சம்பந்தமான நோய்கள், இரத்த அழுத்தத்தை குறைப்பது, இரத்த புற்றுநோய், இரத்தத்தில் ஏற்படும் கோளாறுகள் எல்லாவற்றையும் இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பாவை நீங்கள் அனைவரும் படித்து பாராயணம் செய்து நல்ல பயன் பெற வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும்.
இதன் முதல் பாடல் ஐந்து, ஒன்று முதல் ஐந்து வரை. ஒவ்வொரு பாடலும் ஐந்து ஐந்து பாடல்களாக நாம் பதிவு செய்கிறோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்களுக்கு விளக்கமும் கொடுத்து பாடலும் பதிவு செய்ய முடியும். இல்லை என்றால் வீடியோ காட்சி மிகவும் நீண்டதாகிவிடும். அதனால் இப்பொழுது பாடல் ஒன்று முதல் ஐந்து வரை இந்த பதிவில் நாம் பதிவு செய்கிறோம். பாடல் ஒன்று முதல் ஐந்து. பூமேவு செங்கமல புத்தேளும் தேற்றி பாமேவு தெய்வப் பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதிநடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தணந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் அற்று எங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய்த் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கு வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திர ஜாலம் புரிவோன் யாரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல முந்தும் கருவின்றி நின்ற கருவாய் அருளே உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆக வரும் இச்சை அறிவு இயற்றலால் இளையபோக அதிகாரப் பொருளாகி.